The news lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் எட்டு சதவீத அளவிற்கான வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இந்த வாக்கு வளர்ச்சி என்பது ஒரு ஆபத்தான வாக்குகள், ஒரு ஆபத்தான வளர்ச்சி என்று காங்கிரஸ் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியினரும் சொல்வதை பார்க்க முடியுது. நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு ஆபத்தானதா? நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த வாக்கு வளர்ச்சி என்பது ஒரு ஆபத்துக்குரியதா? நாம் தமிழர் கட்சியை பாரதிய ஜனதாவும் காங்கிரசும் ஒரு ஆபத்துக்குரியதாக பார்ப்பதற்கான பின்னணி என்ன? நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகளை நாம் எப்படி புரிந்து கொள்வது என்பதை குறித்து இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தில் உருவான நாம் தமிழர் இயக்கம் பிறகு நாம் தமிழர் கட்சியாக மாறி ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் என்று பல தேர்தல்களை பார்த்திருந்தாலும் இந்த முறை அவர்கள் தனித்து நின்று எட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளில் உருவான அரசியல் கட்சிகளில் ஒரு தனிச்சு நின்று ஒரு மாநில அந்தஸ்துக்கான கட்சியை பெற்ற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. அந்த வகையில் பல அரசியல் கட்சி தலைவர்களும் அதே போல சினிமா பிரபலங்கள் என்று பலரும் அந்த கட்சிக்கு வாழ்த்து சொல்றதை பார்க்க முடியுது. அதுல பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய selvaperuthagai அவர்களும் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி, அதனுடைய வாக்கு வளர்ச்சிங்கிறது ஒரு ஆபத்தானது என்று சொல்கிறார் என்று சொல்றாங்க. இந்த ரெண்டு கட்சிகளும் நாம் தமிழர் கட்சியை ஒரு ஆபத்தானதாக பார்க்கிறத எப்படி பார்க்கறது அப்படின்னு பலரும் கேட்கறத பார்க்கிறோம். ஏன் பாரதிய ஜனதாவும் காங்கிரசும் நாம் தமிழரை ஒரு ஆபத்தாக பார்க்கிறார்கள்? நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட்டு ஒரு ஆபத்துக்குரிய ஒரு ஓட்டா அப்படின்னா அது களத்துல அப்படி எதுவும் இல்லை அப்படின்றதான் நம்ம பார்க்கிறோம். நாம் தமிழர் கட்சி அடிப்படையில் ஒரு ஒரு தமிழ் இனவாதம் பேசக்கூடிய ஒரு கட்சியாக அந்த கட்சி இருக்கிறது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை ஒரு ஆபத்தாக பார்க்கிறதா பார்க்கிறார்கள் என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி வாக்கு சதவீதத்தில் குறைவாக இருந்தாலும் ஒரு மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. அதே போல பாஜகவும் ஒரு சில இடங்கள்ல மூன்றாவது இடங்களையும் சில இடங்கள் நான்காவது இடங்களையும் வருகிறார்கள். நான் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அது முழுக்க முழுக்க ஆளுகின்ற கட்சியான திமுக எதிர்ப்பையும் கோட்பாட்டு ரீதியாக திராவிட எதிர்ப்பையும் ஒரு அடிப்படையாக கொண்ட ஒரு கட்சியாக அது இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தையும் திராவிட எதிர்ப்பையும் முதன்மை கொண்ட ஒரு கட்சியாக இருக்கிறது. அந்த வகையில் திராவிட எதிர்ப்பை பேசக்கூடிய வாக்குகள் அல்லது சாஃப்ட் இந்துத்துவா ஓட்டுகள் நமக்கு வர வேண்டிய வாக்குகள்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு போகிறது. எனவே நாம் தமிழர் பெறுகின்ற வாக்குகள் நமக்கான வாக்குகள், இது நம்மை விட்டு அவர்களுக்கு போகிறது, எனவே நம்மை தாண்டி முன்னாடி போகிறார்கள் என்ற கணக்கில் தான் பாரதிய ஜனதா கட்சியும் கடந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய அந்த சின்னங்கள் முடக்கப்பட்டது நாம் தமிழர் கட்சி இருந்ததையும் பார்க்கிறோம். அந்த வகையில் பாரதிய ஜனதா தனக்கான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெறுகிறது. தங்களுக்கு வர வேண்டிய வாக்குகள், புதுமையான ஓட்டுகளை நாம் தமிழர் கட்சி அறுவடை செய்கிறது. தங்களுக்கான இடத்தையும் நாம் தமிழர் கட்சி அந்த இடங்களில் முன்னிலை வருகிறது. எனவே தமிழக பாரதிய ஜனதா நாம் தமிழர் கட்சியுடைய எதிர்ப்புக்கு ஒரு காரணங்கள் இதுவும் ஒன்றாக இருக்கிறதுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பொதுவாக இந்த மொழி வழி பேசக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய கட்சிகளை பொதுவாக பாரதிய ஜனதா விரும்பாததுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய ஈழ அரசியலாக இருக்கட்டும், புலிகள் ஆதரவு அரசியலாக இருக்கட்டும், இது இந்திய அரசினுடைய வெளியுறவு கொள்கைக்கு எதிராக இருக்கிறது. இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தை பேசி வளரக்கூடிய ஒரு இயக்கம் பின்னாட்களில் நமக்கு ஆதரவாக வரலாம். இன்றைக்கு அது நமக்கு திராவிட எதிர்ப்பை பேசுவது மூலியமாக நமக்கு பயன்பட்டாலும் பின்னாட்களில் நமக்கு எதிராக அமையும் என்கிற கணக்கில் தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா நாம் தமிழர் கட்சியினுடைய எதிர்ப்பையும் ஆபத்தாக பார்ப்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நாம் தமிழர் கட்சி அடிப்படையிலே ஒரு ஈழத்தை முதன்மையாக கொண்டு உருவாகின ஒரு இயக்கம், முள்ளிவாய்க்காலை அடிப்படையாக கொண்டு உருவான ஒரு இயக்கமாக இருக்கும்போது இவர்கள் தொடர்ந்து இயங்குவது, தொடர்ந்து இந்த ஈழ அரசியலை பேசுவது தங்கள் அரசியலுக்கு எதிராக அமையும், இது தங்களுக்கு அரசியல் செல்வாக்கை குறைக்கும் என்கிற வகையில் தான் தங்களுக்கான வாக்கு வங்கியை இது சரியே செய்யும் என்ற அடிப்படையில் தான் இவர்கள் இந்த கட்சியை ஒரு ஆபத்தான கட்சியாக பார்க்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் ஒரு ஆபத்தான கட்சியா என்றால், பொதுவாக தமிழ்நாட்டில் பல்வேறு காலங்களிலும் தமிழ் தேசிய அரசியல் இருந்திருக்குது, பல்வேறு தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள், தமிழ் தேசிய தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். இதுல நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய ஒரு தமிழ் தேசியத்தின் பெயரால் செய்யக்கூடிய ஒரு இனவாத அரசியலை முன்னெடுக்கக்கூடிய அரசியலாக தான் நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. அது ரொம்ப ஆபத்தான அரசியலாக எதை பார்க்கிறோம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளாக பல நூற்றாண்டுகளாக இங்கே பல மொழியத்தவர்கள் இங்கே வாழ்றாங்க. அவர்கள் தெலுங்கர்களாக, கன்னடர்களாக, பிற மொழியவத்தராக இருந்து இங்கே வந்து தமிழ் சமூகத்தினுடைய வாழ்வியலாக மாறி தமிழ் சமூகத்தினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய தமிழர்களை இவர்கள் வீட்டில் என்ன மொழி பேசுகிறார்கள், வீட்டில் என்ன இவர்கள் என்ன தாய்மொழி பேசுகிறார்கள், இதுதான் அவர்கள் இனத்தின் அடையாளம் என்று சொல்லி நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரங்களை எதிரியாக்கி, நம்முடைய சொந்த சகோதரர்களை எதிரியாக்கி, நம்முடைய தமிழ் தேசியத்தின் நேர் எதிரான இது இந்திய தேசியம்தான், இந்திய வல்ல இந்திய வல்லாதிக்கம்தான் என்பதை திசை திருப்பி நம்முடைய நம்மோடு வாழுகின்ற, நம்மோடு அன்றாடம் பழகுகின்ற வீட்டில் என்ன மொழி பேசுகிறார்கள், எனவே இவர்கள் தெலுங்கர்கள், இவர்கள் கன்னடர்கள், இவர்கள் தான் நம்முடைய எதிரிகள், இவர்கள் தான் நமக்கான பகைகள் என்று எந்த இந்திய எந்த தமிழ் தேசியத்தின் முதன்மை எதிரியான இந்திய தேசியத்தை மடைமாற்றிவிட்டு தங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர்களை எதிரியாக பார்க்கின்ற இந்த தூய்மைவாதம் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய முதன்மையான ஆபத்து. ஸோ இந்த அடிப்படையில் காங்கிரஸ் கட்சியோ பாரதிய ஜனதா கட்சியோ தங்களுடைய எதிரியாக அல்லது ஆபத்தாக பார்ப்பது என்பது இந்த கோணத்தில் இல்லை. ஒரு தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் பார்த்தா கூட நாம் தமிழர் கட்சி ஆபத்தாக இருப்பதுங்கிறது சொந்த தமிழர்களுக்குள்ளேயே ஒரு பிளவுகளை ஏற்படுத்தி இந்திய வல்லாதிக்கத்திற்கான துணையாக நாம் தமிழர் கட்சி செயல்படுவதுதான் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஆபத்தாக ஒன்றாக இருக்கிறத நாம் பார்க்க முடியுது. கூடுதலாக இந்த இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை வாக்கு சதவீதங்கள் என்ன? இந்த தேர்தலில் ஒரு கடந்த தேர்தல்களை விட இந்த முறை கூடுதலாக வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்பது உண்மைதான், அது வளர்ச்சி தான். ஆனால் இந்த வளர்ச்சி எதற்கானது? ஏதோ ஒரு தமிழ் தேசியத்தினுடைய கோரிக்கைகளுக்கான பெற்ற பெற்ற வாக்குகளா? தமிழ் தேசியத்தின் ஏதோ ஒரு அரசியல் போராட்ட வழியில் திரட்டப்பட்ட ஒரு ஆதரவா என்றால் ஒன்றுமே இல்லை. மாறாக இந்த தேர்தல் என்பது மோடி வேண்டுமா வேண்டாமா, மோடி மீண்டும் வரணுமா அல்லது அதுக்கு ஆட்சி மாற்றம் வேணுமா, இதுதான் இந்த தேர்தலினுடைய மையமான பல்ஸ், மையமான அரசியலே இந்த தேர்தல் அதுதான். இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு உருவாகி இருக்கக்கூடிய வாக்குகள் என்பது மோடியை நாங்கள் வரவிட மாட்டோம் என்பதற்கான ஓட்டா, அல்லது சீமான் என்ற ஒரு தலைவரை அடுத்த தேர்தலில் உருவாக்குவதற்கு இப்ப கொஞ்சம் கொஞ்சம் இந்த இந்த தேர்தலில் கொஞ்சம் கொஞ்சம் என்பதற்காக உருவான வாக்குகளா என்றால் இந்த தேர்தல் முக்கியமான மைய கருத்தாக இருக்கக்கூடிய மோடி வர வேண்டாம் என்பதற்கான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெறவில்லை. ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் பதினோரு சதவீத வாக்குகளை மோடி வேண்டும் என்பதற்காக பெறுகிறார்கள். மற்ற எல்லா கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும் மற்ற கட்சிகள் எல்லாம் மோடி வேண்டவே வேண்டாம் என்பதற்காக உருவாக்கப்பட்ட வாக்குகள். நாம் தமிழர் கட்சியினுடைய ரோல் இங்க என்ன? இப்போ ஒரு தேர்தலுடைய வளர்ச்சி என்பது ஏதோ இத்தனை போன தேர்தலில் இத்தனை சதவீதம் வாங்கினாங்க, அந்த கட்சி இவ்வளவு வாங்குச்சு, இந்த கட்சி இவ்வளவு வாங்குச்சு என்பதல்ல ஒரு அரசியல், என்பதல்ல ஒரு அரசியல் பார்வை, என்பதல்ல ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய கணக்கு. ஒரு அரசியலுக்காக ஒரு கோரிக்கைக்காக இந்த இந்த மக்களை எந்த கோரிக்கையின் அடிப்படையில் திரட்டி இருக்கிறோம், எந்த கோரிக்கைக்காக எந்த அரசியலுக்காக இந்த வாக்குகளை இந்த இந்த முப்பத்தி அஞ்சு லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்றால் அப்படி எந்த ஒரு கோரிக்கைக்காகவும் இல்லை. மாறாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லாத்துக்கும் சர்வ நிவாரணி ஒருவே ஒருவர் தான், அது சீமான் தான். எல்லா பி எல்லா வண்டி எல்லா இன்ஜின் எல்லாம் காலியான போனாலும் அந்த வண்டியை இந்த டிரைவர் வந்து ஓட்டினா நல்லா ஓடிடும். அதாவது மேடையில் ஓடுகின்ற ஒரு திரைப்படமாக இருக்கக்கூடிய ஒரு சீமான் என்ற ஒரு தனிநபர் பிம்பத்தை உருவாக்குவதற்கு அவர் வந்தால் எல்லாம் சரியாயிடும் என்பது ஒரு தமிழ் தேசிய அரசியலா? ஒருவரை ஒரு நாட்டின் அல்லது ஒரு மாநிலத்தின் ஒரு முதலமைச்சர் ஆக்குவது என்பது ஒரு தமிழ் தேசியமா? இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் தாங்கள் பெற்றக்கூடிய இந்த வாக்குகளை, இன்னைக்கு பெற்றக்கூடிய இந்த மாநில கட்சி அந்தஸ்தை தமிழின அரசியல் வரலாற்றில் ஒரு பேரெழுச்சி அப்படின்னு சொல்றதா பார்க்கிறோம். என்ன பேரெழுச்சி இதுல இருக்கிறது, என்ன கோரிக்கை அதுல இருக்கு, என்ன தமிழ் தேசியத்துக்கான என்ன கோரிக்கையின் அடிப்படையில் இவர் திரட்டினார்கள் என்றால் ஒன்றுமே இல்லை. வெறும் ஒரு தனிநபர், அவரை முதலமைச்சராக்கணும், அவரை தலைவராக்கணும், அவருக்காக கடந்த தேர்தலில் இந்த முறை கூடுதலாக பெறணும் என்பதற்கு திரட்டப்பட்ட வாக்குகள், என்பதற்கு திரட்டப்பட்ட மக்கள், என்பதற்கு உருவான ஓட்டுகள் எப்படி ஒரு தமிழ் தேசிய அரசியலுக்கான ஒரு பேரெழுச்சியாக இருக்க முடியும் என்பதுதான் இந்த தேர்தலில் இருக்கு. எனவே நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் எந்த விதத்திலும் எந்த தாக்கத்தையும் இந்த தேர்தலில் ஏற்படுத்தவில்லை. இப்போ போனதுல இருபது போன ரெண்டு, அதுக்கப்புறம் நாலு, அதுக்கப்புறம் ஆறு, அப்புறம் எட்டு, இப்படியே போனால் எத்தனை நூற்றாண்டுகள் கழிச்சு அவர்கள் ஆட்சிக்கு வரப்போகிறார்கள். இங்கே தேர்தல் என்பது ஒரு கணக்கு தான். இத்தனை சீட் வந்தால் ஒருத்தர் சீட், இங்கே நீங்கள் ஒரு தே ஒரு வாக்கு பின்னணி பெற்றாலும் அவர் தோல்விதான். தமிழக அரசியல் களத்திலேயோ நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியாலோ தமிழ் தேசியத்துக்கும் எந்த பயனும் இல்லை. சாதாரண அவர்கள் உருவாக்குற அந்த நபர்களுக்கும் எந்த விதமான பயனையும் அளிக்கப் போவதில்லை. அவர்கள் சொல்லக்கூடிய தமிழ் தேசியத்துக்கே எதிராகவும் ஆபத்தானதும் தான் நாம் தமிழர் கட்சி அரசியல் இருக்கிறது என்பதை தான் இந்த காணொலியின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்வது.